2025 சுமதி விருது வழங்கல் விழா இன்று பிற்பகல் மிகவும் கோலாகலமாக ஆரம்பமானது. விருது வழங்கும் விழாவில் புத்திஜீவிகள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பல்வேறு துறைகளில் விசேட திறமைகளை வெளிப்படுத்தியவர்கள் இதன்போது விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் நிறுவன பணிப்பாளரும் சிரேஷ்ட ஊடகவியலருமான அசோக டயஸ் சிரச டிவியில் முன்னளிக்கை செய்த பெத்திகட நிகழ்ச்சி 30வது சுமதி விருது வழங்கும் விழாவில் சிறந்த கல்வி நிகழ்ச்சிக்கான விருதை சுவீகரித்தது.
වන සුමති සම්මාන උළෙලේ හොඳම රූපවාහිනී අධ්‍යාපන වැඩසටහන සඳහා වන සම්මානය හිමි කරගන්නේ සිරස ටීවී නිෂ්පාදනය කළ අශෝක ඩයස් අධ්‍යක්ෂණය කළ පැතිකඩ.
පැතිකඩ නිදහස්ව ඇහැරෙන්න අදහස්.
ආයුබෝවන්, ඔබ අදත් පැතිකඩ වැඩසටහන සමග.
පැතිකඩ නිදහස්ව ඇහැරෙන්න අදහස්.
ආයුබෝවන්, ඔබ අදත් පැතිකඩ වැඩසටහන සමග. අපි ඉස්සෙල්ලා පොඩ්ඩක් පැහැදිලි කරමුද ඇෆිනිස් නිකටින් සමුද්‍ර ගිර කොයි හරියද තියෙන්නේ කියලා. ලංකාවේ ඉඳලා කොයි පැත්තටද තියෙන්නේ? මාලදිවයිනට, ඉන්දියාවට, මේ අයටද ළඟ අපිටද ළඟ?
විශේෂයෙන්ම අපි රටක් හැටියට මං හිතන්නේ අපි තේරුම් ගත යුතුයි අපේ සම්පත් මොනවද, අපිට තියෙන ඒ සම්පත් සම්බන්ධව අපේ උපයෝගිතාවයන් මොනවද.
சிரச டிவி நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக ஒளிபரப்பாகும் பெத்திகட நிகழ்ச்சியூடாக அசோக டயஸ் கல்விக்காக ஆற்றும் சேவைக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. நொதுட்டு சீகிரி என்ற செய்தி தொகுப்பை வழங்கிய நியூஸ் ஃபர்ஸ்டின் ரந்திக ஹெட்டியாரச்சி வருடத்தின் சிறந்த புலனாய்வு செய்தி அறிக்கைகளுக்கான சுமதி விருதை சுவீகரித்தார். 2024ஆம் ஆண்டு சுமதி விருது வழங்கும் விழாவில் வருடத்தின் சிறந்த அரசியல் நிகழ்ச்சிக்கான இரண்டாம் இடத்தை சட்டன நிகழ்ச்சிக்காக சமித் பஸ்நாயக்க பெற்றுக்கொண்டார்.
Samith Rangika Basnayake, Satana Sirasa TV.
வருடத்தின் சிறந்த இசை நிகழ்ச்சியாக சிரச டிவியில் ஒளிபரப்பான சஜ்ஜானா நிகழ்ச்சி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சிரச டிவியில் ஒளிபரப்பாகும் ஆளவந்தி தொலைக்காட்சி நாடகத்தில் நடித்த சாரங்க திசாசேகர 2024 சுமதி விருது வழங்கும் விழாவில் வருடத்தின் ஜனரஞ்சக தொலைக்காட்சி நாடக நடிகருக்கான விருதை வென்றார்.